Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். கடந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நிஃப்டி ஒரு டவுன் சைடில் தான் இருந்துச்சு. அந்த டவுன் சைடில் இருந்து இந்த வாரம் வாரத்தின் முதல் நாளான திங்கட்கிழமை இங்கேருந்து market வந்து சப்போர்ட் எடுத்து மேலே வருமா, அப்படி மேலே வரும்போது ரெசிஸ்டன்ஸ்லாம் எங்கே எடுக்கும், கீழே வந்துச்சு அப்படின்னா சப்போர்ட்லாம் திரும்ப இன்னும் எங்கே ஆக்ட் ஆகும், இன்றைக்கான market இல் இன்ட்ராடேவுக்கான பை அபோவ் செல் பிலோ இதெல்லாம் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சார்ட்டு நிஃப்டி ஸ்பாட்டினுடைய 15 மினிட் சார்ட்டு. இது வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃப்ரைடேக்கான மூமெண்ட். ஃப்ரைடே market வந்து ஒரு 236 புள்ளிகள் சரிவடைஞ்சு 24,654 முடிவடைஞ்சிருக்கு. இந்த க்ளோசிங் லெவல்லேருந்து இன்றைக்கான market வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கேருந்து சப்போர்ட் எடுத்து மேலே வருமா, மேலே வரும்போது ரெசிஸ்டன்ஸ் ஜோன் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 24,680 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸு, அடுத்தது 24,720 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸு, 24,750 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஜோனு. இப்போ கீழே சப்போர்ட் வரும் பார்த்தோம் அப்படின்னா கீழே சப்போர்ட் வந்து 24,680 வந்து ஒரு சப்போர்ட்டு, அடுத்தது 24,600 வந்து ஒரு மேஜர் சப்போர்ட்டு, அடுத்தது 24,580 வந்து ஒரு மேஜர் சப்போர்ட்டு. இது வந்து கீழே சப்போர்ட் ஜோனு. இப்போ சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ்லாம் பார்த்துட்டோம். இன்றைக்கான market இல் இன்ட்ராடேவுக்கான பை அபோவ் செல் பிலோ. ஏன்னா market வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃப்ரைடேவே market வந்து பார்த்திங்க அப்படின்னா கீழே டவுன் சைடில் தான் வந்து கீழே சப்போர்ட் எடுத்து தான் சப்போர்ட் லெவலில் தான் க்ளோஸ் ஆகிருக்கு. இந்த லெவல்ஸில் இருக்கும்போது 24,650 க்ளோஸ் வச்சுருக்கு. இந்த க்ளோசிங்கில் இருந்து இன்றைக்கான market இல் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த 24,600 24,600 வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மேஜர் சப்போர்ட்டு. இந்த லெவலுக்கு மேலே market இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து பையிங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். இன்கேஸ் market வந்து ஒரு கேப் அப் கொடுத்தா கூட திரும்ப கீழே வந்துச்சு அப்படின்னா இந்த லெவல் வந்து சப்போர்ட் எடுக்கும். 24,600 சப்போர்ட் எடுத்து market வந்து மேலே போகிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது இன்றைய market பொறுத்த வரைக்கும். அதாவது 24,600 கீழே market வந்து சஸ்டெயின் ஆகுங்கிற பட்சத்தில் தான் நம்ம வந்து செல்லிங்கை வந்து கன்சிடர் பண்ணணும். அது வரைக்கும் market வந்து கீழே வந்துச்சு அப்படின்னா நம்ம பை எடுக்கலாம், திரும்ப மேலே போகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. இந்த 600 லெவல்ஸை வந்து உடைக்காத வரைக்கும் market வந்து கீழே வந்துச்சு அப்படின்னா நம்ம பை எடுத்தோம் அப்படின்னா திரும்ப மேலே போகிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. இந்த 600 லெவலை ஸ்டாப் லாஸாக எடுத்துக்கலாம். 600 24,600 ஸ்டாப் லாஸ் எடுத்து நம்ம பை எடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஒரு மேலே ஒரு 800 820 வரைக்கும் போகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. அப்படி மேலே போக முடியல, நல்ல பையிங் அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த 750க்கு மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல பையிங்.
750க்கு மேலே market வந்து சஸ்டெயினாக இருக்குங்கிற பட்சத்தில் நல்லா பை ஆகும். அப்படி நல்ல கீழே வருது அப்படின்னா 600 உடைச்சால் மட்டும்தான் நல்லா வந்து market வந்து செல் ஆகும். அப்படி இந்த லெவல்ஸ் கீழே இருந்துச்சு அப்படின்னா இங்கெல்லாம் சப்போர்ட் எடுத்து மேலே வரதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. மெயினாக நம்ம தெரிஞ்சிக்கக்கூடிய ரெண்டே ரெண்டு பாயிண்ட்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா 24,750க்கு மேலேயே market சஸ்டெயின் ஆச்சு அப்படின்னா நல்ல பை ஆகுதுன்னு அர்த்தம். அப்படி 24,600 கீழே போனால் மட்டுமே நல்ல செல் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கான நிஃப்டினுடைய லெவல்ஸ். இந்த லெவல்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.